காந்தாரா ஃபர்ஸ்ட்டுக்கும் சரி இதுக்கும் சரி கர்நாடகமாக வேணும், அதாவது கர்நாடிக் மியூசிக்காகவே இருக்கணும். ஏன்னா ஒரு இப்போ cinema பாட்டுக்கு ஏற்ற மாதிரி cinema தான், ஆனாலும் இருந்தாலும் ஒரு வேற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் ஓகே. இது டிவைன், ஃபுல் ஃபுல் எல்லாமே டிவைன், தெய்வீகமாக இருக்கிறதுனால, கர்நாடகமாக இருக்கிறதுனால இன்னும் நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு இந்த மாதிரி nadaswaram இன்னும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் சேரும் போது இன்னும் பயங்கரமாக தெய்வீகமாக ஆயிடுது. அவங்க கொடுத்த ஃப்ரேசஸ் இன்னும் நீங்கள் இம்ப்ரவைசைஸ் பண்ணி வாசிங்க. அப்படி பண்ணி இம்ப்ரவைசைஸ் பண்ணி வாசிச்சது தான். அதில் நாங்கள் நாங்கள் ஒரு அஞ்சு வேரியேஷன்ஸ் கொடுப்போம். எல்லா மியூசிஷியன் இன்க்ளூடிங் நானும் சரி, நிறைய இன்னும் வாசவங்க எல்லாருமே சரி, இன்க்ளூடிங் சிங்கர்ஸும் சரி, அவங்க பாடுறதுலையும் நிறைய வேரியேஷன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு எது தேவை, அந்த இடத்துக்கு எது தேவை, அவங்க எல்லாமே வச்சுக்கிட்டும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த டயத்துக்கு எது ஆப்டாக இருக்கும் அதை வச்சு பண்ணிக்கிறத அதில் நிறைய கிளிக் ஆகிருக்கு. அதில் காந்தாரமும் ஒன்று, காந்தாரா சாப்டரும் ஒன்று.